ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பாப்பா தம்பிக்கு ஸ்கூலில் வந்து ப்ராஜெக்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதாவது ஸ்பீச் பேசணும் 2 மினிட்ஸ். அதுக்காக ஏதோ ஒரு டாபிக் சூஸ் பண்ண சொல்லி கொடுத்துருவாங்க, அனிமல்ஸ் ஆர் ட்ரீஸ்ன்னு சொல்லி. பாப்பாவுக்கு ட்ரீஸ் சூஸ் பண்ணோம், தம்பிக்கு வந்து எலிஃபென்ட் சூஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து ஒட்டுறதுக்கு எல்லாம் ஒட்டிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நான் ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது பஸ்ஸில் ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க அந்த இடத்துல? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து எனக்கு வந்து அது தப்புன்னு தோணுச்சு, ஆனால் என்னால் அந்த இடத்துல பேச முடியல, எதுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக வந்துட்டேன். பட் எனக்கு பேசணும்னு தோணுச்சு. சும்மாவே நமக்கு நேரம் சரியில்லை, ஏன் நம்ம போய் ஏதாவது சொல்ல நம்மளை பிடிச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக வந்துட்டேன். அந்த சினாரி என்னன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ பஸ்ஸில் வந்து ஒருத்தங்க நின்றுட்டு இருந்தாங்க ஒரு அம்மா. அவங்களுக்கு வந்து நல்லா ஓரமாக தான் நின்றுட்டு இருந்தாங்க. முன்னாடி சீட்டில் இறங்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த கம்பியிலேருந்து கரெக்டாக படிக்கட்டு ஏற இடத்துல நிற்பாங்க. கம்பியிலேருந்து முன்னாடி வந்து நின்றுட்டாங்க ஒரு சைடாக. ஸோ யாரும் இந்த சைடும் நகர முடியாது, அந்த சைடும் நகர முடியாது, அந்த மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க. பட் அதுக்குள்ளே அந்த இடத்துல வேறு பொண்ணு உட்காந்துருச்சு. அடுத்த ஸ்டாப்பிங்கில் 2 பேர் இறங்குறது, நான் அங்கே உட்காந்துக்கிறேன்ட்டு அந்த அம்மா நின்றுட்டு இருந்தாங்க. நம்ம ஓரமாக கூட நிற்கல, நான் அடுத்தது உட்காந்துக்கிறேம்மான்னு சொல்லிட்டு, பட் அந்த அம்மா நின்றுட்டு இருந்தாங்க. அடுத்தது வந்து பின்னாடி 2 பேர், நானும் வந்து நின்னேன். எனக்கு கொஞ்சம் இடைஞ்சலா இருந்தது, நான் முன்னாடி வந்து நின்றுட்டேன். இது எப்போனா ஈவினிங் டைம் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது. அப்போ இன்னும் 2 பேர் வந்து டெய்லி வேலைக்கு போயிட்டு வரவங்க, கூலி வேலை செய்கிறவங்க தான். டெய்லி வேலைக்கு போயிட்டு வர 2 அம்மாங்க இருந்தாங்க. அந்த அம்மாங்க கேட்டாங்க, ஏம்மா கொஞ்சம் தள்ளி நிற்கலாமில்லன்னு. அதுக்கு இந்த அம்மா சொன்னாங்க, நான் ரொம்ப தூரமாக போகிறேன், எனக்கு சீட்டு வேணுமில்ல, எனக்கு கால் வலிக்குமில்லன்னு சொல்லிட்டு நின்னாங்க. அவங்க வந்து இறங்குறக்காகத்தான் கொஞ்சம் தள்ளி நிற்கலாமில்லன்னு கேட்டாங்களே தவிர அவங்க உட்காரணுங்கிற ஐடியாலாம் இல்லை. அந்த அம்மா வந்து என்னமோ அடுத்த ஸ்டாப்பிங்லேயே அவங்க இறங்குற மாதிரியும் அவங்க சீட்டையே எல்லாரும் பறிக்கிற மாதிரி அவங்க தான் நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் சரின்ட்டு அவங்களும் ஏதோ இறங்கி போயிட்டாங்க. இறங்கி போகும்போது அவங்க 2 பேரும் என்னன்னாங்க, ஏம்மா கொஞ்சம் தள்ளி தான் நின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க விட்டுட்டு. ஆனால் இந்த அம்மா பேசுனது என்னமோ, இவங்க அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கும் சேர்த்து இந்த அம்மா தான் டிக்கெட் எடுத்துகிட்டு வர மாதிரி பேசுனாங்க. இது சரியா நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இவங்க வந்து என்ன பஸ்ஸுனா இடிச்சுட்டு போகத்தான் செய்யும், அப்படியா இப்படியான்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் அவங்க என்ன பஸ்ஸில் ஏறாமையா இருக்காங்க? இவங்க வேணா இந்த அம்மா கொஞ்சம் வந்து பார்க்க ஓகே மாதிரி இருக்காங்க. இவங்க வேணா நினச்சா எதில் வேணாலும் போகலாம். பட் அவங்க டெய்லியும் பஸ்ஸில் வந்துட்டு போகிறவங்க தானே, டெய்லி என்ன எல்லாரு கூடயும் சண்டை போட்டுட்டா இருக்காங்க. இவங்க சீட்டு வேணும்னு வந்து நடுவழியில் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் பேசுறது அவங்கள பேசுகிறாங்க. அதுலேயும் அவங்க பேசுனதுன்னா காதில் கேட்கவே முடியாதுங்க, அந்த மாதிரி பேசுனாங்க. இதெல்லாம் தப்புன்னு எனக்கு தெரியுது. இதில் வேற இன்னொருத்தர் வேற அந்த படிக்கட்டில் நின்றுருக்காரு, அவரும் சேர்ந்து பேசுகிறாரு, அவங்களுக்கு பொறாம அது இதுன்னு சொல்லி. அவருக்கு ஃபுல் ஸ்டோரியும் என்னன்னு தெரியாது. இவங்க வந்து இலவச பஸ்ஸில் போக வேண்டியதானே, டிரைவர் கிட்ட திட்டு வாங்கணும், கண்டக்டர் கிட்ட திட்டு வாங்கணும்னு. ஏங்க அவங்க காசு கொடுத்து தானே போகிறாங்க. இந்த அம்மா சீட்டு பிரச்சனைக்கு அவங்கள எதுக்குங்க திட்டணும்? தேவையே இல்லாமல் அந்த அம்மா பண்ண தப்புக்கு அவங்கள திட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ பார்த்தீங்களா, நம்ம பண்ணுறதுக்கு அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணிகிட்ருக்கோம்.